இந்த உலகம் நம்மளை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறது முக்கியம் இல்லை. என் ஆண்டவர் என்னை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறார், பரலோகம் என்னை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அமெரிக்க தேசத்தில் சார்லஸ் ரீக் என்கிற ஒரு ஊழியக்காரை பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுதே மர்ம நபர்கள் சுட்டு கொன்றார்கள் என்று செய்தியில் நம்ம பார்த்தோம். பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒரு வாலிப பிள்ளைகள் மத்தியில் அவர் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறார், பேசிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாங்க? சுட்டுறாங்க. ஏங்க, இந்தியாவில் சுட்டா ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அமெரிக்காவில் எப்படிங்க மர்ம நபர், இங்கே தான் மர்ம நபர்னு போடுறாங்கன்னு பார்த்தா அமெரிக்காவில் இப்போ மர்ம நபர்கள் போய்க்கிறாங்க பாருங்க. மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்பட்டார் ஊழியக்கார். பிடிக்க முடியாதா? முடியாது. அந்த சார்லஸ் ரீக் அவர்களை பரலோகத்தில் சாட்சி பெற்றிருப்பார். அல்லேலூயா. இங்கே சுட்டு கொல்லப்படலாம், இங்கே ஊழியக்காரனுக்கு எதை வேணா நடக்கலாம், இங்கே ஊழியக்காரனை அடிக்கலாம், துன்பப்படுத்தலாம். ஆனால் பரலோக